இருந்துக இந்த இப்படி ஓடுறதுக்கு நேரம் ரெண்டாயிரம் போச்சு இருந்தாலும் அந்த மாதிரி தானே வேற லெவலில் வந்துருச்சு

அப்படி சில்வர் கடலையெல்லாம் குடிப்பார்கள் போ <tento> ஆர்டர் போடுறதா சரி ஓகே வரணாவின்மா பால் தயிர் எதிர்ப்பா பயணம் வருவாங்க ரொம்ப மெச்சூரா பேசுறது ரொம்ப தெரிஞ்சவனாட்ட சென்னையோடது இவ்வளவுதான் சென்னை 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 மெட்ராஸ சுத்தி பார்க்க போறேன் சிக்னல்ல மாட்டிக்கிட்டு நிக்கிறேன் அவங்க வாங்க சென்னை வாழ் மக்களை நான் ஆறு நிமிஷம் கூட நான் போட முடியல வீடியோ எல்லாம் அஞ்சாறு நிமிஷம் இருக்குது இருக்குது சிக்னல்ல மாட்டி மாட்டி போயிட்டு இருக்கு பாருங்க மக்களே இதுதான் சென்னை மாநகர் மேல பாருங்க என்ன இருக்கு

போட்டு இருக்க ஆறு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு கட் ம் போதும் போதும்